وعلى آله وأصحابه أجمعين. மதிப்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஸுரத்துந் நூருடைய Tafseer தொடர் வகுப்பை நாங்கள் பார்த்து வருகின்றோம். சூரா நூர் நிறைய சட்டத்திட்டங்களை, ஒழுக்கங்களை, மார்க்க விதிகளை தரக்கூடிய ஒரு சூறாவாக இருக்கின்றது. அதனுடைய தொடரை முஹ்சின் மௌலவி அவர்கள் செய்து வந்தார்கள். அதன் அடிப்படையிலே ஆஹ் அவர் தொடர்ந்து வந்த அந்த தொடரிலே ஒரு இறுதியாக ஒரு ஆயத்தை அவர் சொல்ல வேண்டும் சொன்னாரு. நாங்கள் அதை பார்த்துட்டு அதுக்கு பின்னால வந்து அனுமதி பெறுதல், உறவினர்கள் உறவினர்கள்ட்ட அனுமதி பெறுதல் என்கின்ற அந்த தலைப்புக்குள் வருகின்ற வசனங்களை பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். அதிலே அல்லாஹ் தஆலா வலா தஹ்ச லா தஹ்சபன்ன அல்லதீன கஃபரு முஅஜிஸீன ஃபில் அர்த் லா தஹ்சபன்ன அல்லதீன கஃபரு முஅஜிஸீன ஃபில் அர்தி மஅவாஹும் அன்-நார் வலபிஸல் மஸீர். நீங்கள் நபியே, லா தஹ்சபன்ன அல்லதீன கஃபரு, இந்த நிராகரித்தவர்கள் இருக்கின்றார்களே அவர்கள் முஅஜிஸீன ஃபில் அர்த், பூமியிலே அல்லாஹ்வுடைய சக்தியை மீறி நடப்பார்கள் என்று நீங்கள் எண்ண வேண்டாம். அல்லாஹ்வுடைய சக்தியை மீறி அல்லாஹ்வுடைய தண்டனையிலிருந்து அவர்கள் தப்புவார்கள், அல்லது அல்லாஹ் நாடிய நாடியதை அவரால் அவர்களால் மாற்ற முடியும் என்று என்று நீங்கள் நினைக்க வேண்டாம். வமஅவாஹுமுன் நார், அவர்களுடைய ஒதுங்கும் தலம் நரகமாக இருக்கின்றது. வலபிஸல் மசீர், அது மிகவும் கெட்ட ஒரு ஒதுங்கும் தலம் என்று அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்றார். இந்த ஆயத்துடைய இந்த ஆயத்துக்கு முன்னால் வருகின்ற வசனங்களை நாங்கள் பார்க்கின்ற போது அவருடைய தப்சீரை நீங்கள் படித்திருப்பீர்கள். அல்லாஹ் தஆலா ஒரு நன்மாராயத்தை குறிப்பிடுகின்றார். அந்த நன்மாராயம் என்னன்னு சொன்னால், வஅதல்லாஹு அல்லதீன ஆமனு வஅமிலு ஸாலிஹாத்தி லயஸ்தக்லிஃபன்னஹும் ஃபில் அர்தி கமா இஸ்தக்லஃப அல்லதீன மின் கப்லிஹிம் வலயுமக்கினன்ன லஹும் தீனஹும் அல்லதீ இர்ததா லஹும். அல்லாஹ் தஆலா ஈமான் கொண்டு நல்லமல் செய்கின்ற அந்த நல்லடியார்களுக்கு அல்லாஹ் தஆலா வாக்களித்தான், லயஸ்தக்லிஃபன்னஹும் ஃபில் அர்த், அவர்களை பூமியிலே நாங்கள் பிரதிநிதியாக பிரதிநிதியாக ஆக்குவோம். கமஸ்தக்லஃப அல்லதீன மின் கப்லிஹிம், அவர்களுக்கு முன்னால் உள்ளவர்களை பூமியிலே அவர்களை பிரதிநிதியாக ஆக்கினது ஆக்கியது போன்று. வலயுமக்கினன்ன லஹும் தீனஹும் அல்லதீ இர்ததா லஹும், அவர்களுக்கு என்று அல்லாஹ் தஆலா பொருந்திக் கொண்ட அந்த மார்க்கத்தை அவர்களுக்கு நிலை நாட்டு நாட்டுவதாகவும், வலயுபத்திலன்னஹும் மின் பஅதி ஹௌஃபிஹிம் அம்னா, அவர்களுடைய அந்த பயத்துக்கு பின்னால் அவர்களுக்கு ஒரு அச்சம் இல்லாத நிலை அவர்களுக்கு மாற்றிக் கொடுப்பேன். அவர்கள் என்னை வணங்குவார்கள், எனக்கு எதையும் ஷிர்கு வைக்க மாட்டார்கள். வமன் கஃபர பஅத ஸாலிக ஃபஉலாயிக.
ஹுமுல் ஃபாசிகூன். இவர்களெல்லாம் அதற்கு பின்னால் நிராகரிக்கின்றார்களோ அவர்கள் கெட்டவர்கள், பாவிகள் என்று அல்லாஹ் தஆலா அந்த வசனத்தை குறிப்பிடுகின்றார். எனவே அந்த வசனம் இறங்குகின்ற போது அல்லாஹ் தஆலா அல்லாஹ்வின் தூதர் இந்த வசனம் இறங்குகின்ற போது முஸ்லிம்களிடத்திலே பலம் கிடையாது. மதீனா உள்ளுக்கு மதீனா மதீனா உள்ளுக்கு தான் மதீனாவும் மதீனா சூழலுள்ள பகுதி தான் இஸ்லாம் பரவி இருந்தது. இஸ்லாம் வந்து ஒரு ஒரு சிறிய பகுதியில் தான் இஸ்லாம் என்ன செய்யப்பட்டது, அடங்கி இருந்த நேரம். அந்த நேரத்தில் அல்லாஹ் தஆலா என்ன செய்யறான், இந்த இந்த மார்க்கத்தை அவர்கள் அவர்களுக்கு இந்த மார்க்கத்தை உலகத்திலே நிலைநாட்டி கொடுப்பேன் என்று அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்றான். அப்போது நபி அவர்களுடைய மனதிலே ஒரு பயம் வரலாம், இந்த காபிர்கள் இவ்வளவு பலம் பொருந்தியவர்களாக இருக்கின்றார்கள், இவர்கள் அதை தடுத்து விடுவார்களோ என்று அவர்கள் நினைப்பார் என்ற அந்த எண்ணம் வராமல் இருப்பதற்காக அல்லாஹ் தஆலா அந்த ஆயத்தை கூறி அதன் பின்னால் என்ன சொல்கின்றார், லா தஹ்சபன்ன அல்லதீன கஃபரு முஅஜிஸீன ஃபில் அர்த். இந்த காபிர்கள் அவர்கள் அல்லாஹ்வுடைய சக்தியை மீறி நடந்துவிட மாட்டார்கள் என்கின்ற வசனத்தை அல்லாஹ் தஆலா கூறி இன்னும் அல்லாஹ் அல்லாஹ்வின் தூதருடைய அந்த மனதை உறுதிப்படுத்துகின்ற விதமாக அந்த வசனம் அமைந்திருந்தது என்பதை காண முடியுமா இருக்கின்றது. எனவே இறை வசனங்கள் ஒன்றோடு ஒன்று ஒன்று பிணைந்த வசனங்கள், ஒன்றை ஒன்று வலுப்படுத்துகின்ற விதத்திலே அமைகின்றது என்பதை என்பதற்கு உதாரணமாக இருக்கின்றது. எனவே இந்த வசனத்திலே நாங்கள் நீங்கள் படித்திருப்பீர்கள். அதற்கு பின்னால் அல்லாஹ் தஆலா வாக்களித்தது போன்று, நன்மாராயம் கூறியது போன்று, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மரணத்துக்கு பின்னால் அவர்களுக்கு பின்னால் வந்த குலஃபாக்கள் அவருடைய அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை அவர்கள் பரப்பி அந்த மார்க்கம் முழு உலகுக்கும் உலகிலே பெரும் பகுதிகளுக்கு சென்று ஒரு ஒரு இஸ்லாமிய சாம்ராஜ்யம் உருப்பெற்றதை காண முடியுமா இருக்கின்றது. அதே போன்று அல்லாஹ்வின் தூதர் பல ஹதீஸ்களிலே கூறிய எல்லா நன்மாராயங்களும் ரோம், பாரசீகம் போன்ற அந்த பிரதேசங்கள் வெற்றி கொள்ளப்பட்டு அந்த காபிர்கள் எல்லாம் முஸ்லிம்களுடைய முஸ்லிம்களுக்கு முன்னால் அவர்கள் தோத்து போன அந்த வரலாறுகளை காண முடியுமா இருக்கின்றது. அவை அனைத்துமே இந்த வசனம் கூறுகின்ற ஒரு நன்மாராயமாக இருக்கின்றது என்பதை காண முடியுமா இருக்கின்றது. அடுத்ததாக சூரத்து நூரிலே அல்லாஹ் தஆலா முக்கியமான ஒரு தலைப்புக்கு நகர்கின்றான். அதுதான் யா அய்யுஹல்லதீன ஆமனு லியஸ்தஅதின் லியஸ்தஅதினுக்குமுல்லதீன மலக்கத் ஐமானுக்கும் வல்லதீன லம் யப்லுகுல் ஹுல்ம மின்கும் ஸலாஸ மர்ராத். உங்களிலே உங்களுடைய அந்த வலக்கரம் சம்ப சொந்தமாக்கி கொண்டவர்கள், வலக்கரம் சொந்தமாக்க அந்த அந்த காலத்திலே அடிமைகள் இருந்தார்கள். அந்த அடிமைகளும் வல்லதீன லம் யப்லுகுல் ஹுல்ம, அதே போன்று பருவ வயதை அடையாதவர்களும் உங்களிடத்திலே மூன்று சந்தர்ப்பங்களில் என்ன செய்ய வேண்டும், அனுமதி பெற வேண்டும். உங்களிடத்திலே அனுமதி பெற வேண்டும். மின் கபிலி சலாத்தில் ஃபஜ்ர், ஒன்று வந்து ஃபஜ்ர் தொழுகைக்கு முன்னா முன் முன்னுள்ள பகுதி, அதாவது இரவு பகுதி, தூங்குகின்ற நேரம். வஹீன ததஉன சியாபக்கும் மினத் ஸஹீரா, அதே போன்று பகல் நேரத்திலே நீங்கள் உங்களுடைய ஆடைகளை நீங்கள் களைந்து இளைப்பாறுகின்ற அந்த லஹீர், கடும் உச்சி, சூரியன் உச்சியில் இருக்கின்ற அந்த அந்த பகல் பொழுது, அந்த நேரத்திலும் வமின் பஅதி ஸலாத்தில் இஷா, ஸலா இஷாவுடைய தொழுகைக்கு பின்னாலும் இந்த மூன்று நேரம், ஒன்று ஃபஜ்ர் தொழுகைக்கு முன்னைய நேரம், அடுத்தது இஷாவுக்கு பின்னைய நேரம், அடுத்தது வந்து பகலுடைய நேரம். அதுக்கு நாங்க சொல்லுவோம் கைலூலாவுடைய நேரம் என்று சொல்லி. அரபியத்தில் ஒரு வழமை இருந்தது கைலூலா, பகல் நேரத்திலே அவர்கள் ஓய்வெடுக்கின்ற, கொஞ்சம் தூங்கி எழுப்புகின்ற ஒரு வழமை காணப்பட்டது. அந்த நேரத்திலும் உங்களுடைய அடிமைகள் அதே போல் உங்களுடைய பருவ வயதை அடையாதவர்கள் வந்து என்ன செய்ய வேண்டும்? அனுமதி பெற வேண்டும். லைஸ அலைக்கும் வலா அலைஹும் அலைஹிம் ஜுனாஹுன் பஅதஹுன்ன. அதற்கு பின்னுள்ள நேரங்கள், அந்த நேரம் அல்லாத நேரங்களில் அவர்கள் உங்களுக்கு அனுமதி பெறாமல் வருவதிலே எந்த குற்றமும் கிடையாது என்று அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்றான். அப்படி என்று சொன்னால் அவர்கள் அந்த நேரத்தில் அவர்கள் ஓய்வெடுக்கின்ற, அவர்கள் ஔரத்துகள் விளங்குகின்ற அந்த நேரங்களிலே அவர்களுக்கு அனுமதி கிடையாது, அவர்கள் அனுமதி பெற்று வர வேண்டும். அது அல்லாத நேரங்களிலே அவர்கள் குற்றம் கிடையாது. தௌவாஃபூன அலைக்கும் பஅதுக்கும் அலா பஅத், அவர்கள் தௌவாஃபூன அலைக்கும், அவர்கள் உங்களை சுற்றி வரக்கூடியவர்கள். பஅதுக்கும் அலா பஅத், உங்கள் ஒருவர் ஒருவரை ஒருவர் சுற்றி வரக்கூடிய அந்த நிலையிலே இருக்கக்கூடியவர்கள் என்று அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்றார். கதாலிக யுபையினுல்லாஹு லக்கும் அல் ஆயாத், அவ்வாறுதான் அல்லாஹ் தஆலா அவனுடைய அத்தாட்சிகளை உங்களுக்கு தெளிவுபடுத்துகின்றான். வல்லாஹு அலீமுன் ஹக்கீம் என்று அல்லாஹ் தஆலா இந்த வசனத்திலே குறிப்பிடுகின்றார். எனவே இந்த இந்த வசனத்தை நாங்கள் பார்க்கின்ற போது இது ஒரு ஒரு சலுகை வழங்கப்பட்ட ஒரு விடயமா இருக்கின்றது. இதற்கு முன்னால் நாங்கள் பார்த்தோம் சூரா அந்நூறுல இருபத்தி ஏழாவது வசனத்தில் அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்ற செய்திதான், யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தத்குலு புயூத்தன் கைர புயூத்திக்கும் ஹத்தா தஸ்தஅனிசு வ துஸல்லிமு அலா அஹ்லிஹா என்ற வசனத்தை நாங்கள் பார்த்தோம். அது சூரத்து நூறிலே இருபத்தி ஏழாவது வசனத்திலே வரக்கூடிய செய்தி. இது வந்து சூரத்து நூறிலே ஐம்பத்தி எட்டாவது வசனத்திலே வரக்கூடிய செய்தி. அப்ப அதுல வந்து ஒரு பொதுவான அனுமதி என்கின்ற அந்த ஒழுக்கத்தை அந்த வசனம் வந்து சொல்லுது. யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தத்குலு புயூத்தன் கைர புயூத்திக்கும், உங்களுடைய வீடு அல்லாத வீடுகளில் நீங்கள் நுழைகின்ற போது வீடு நுழைய வேண்டாம். ஹத்தா தஸ்தஅனிசு வ துஸல்லிமு அலா அஹ்லிஹா, அவர்களிடத்திலே நீங்கள் அனுமதி பெற்று சலாம் சொல்லி நீங்கள் நுழைய வேண்டும் என்று அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்றார். எனவே அந்த வசனத்திலே இருந்து ஒரு விதிவிலக்காக தான் இந்த ஐம்பத்தி எட்டாவது வசனம் வருது. அது யாருக்குன்னு சொன்னால் அவர்களுடைய அடிமைகள், அதே போன்று பருவ வயதை அடையாத அவர்களுடைய அஹ் சுதந்திரமாக இருக்கக்கூடிய சிறுவர்கள், இவர்களுக்கு வந்து அந்த அவர்கள் அவுரத்தை வெளிப்படுத்துகின்ற அந்த நேரம் தவிர்த்த நேரங்களிலே அவர்களுக்கு அனுமதி இல்லாமல் நுழையலாம் என்கின்ற செய்தியை அல்லாஹு தாலா இந்த வசனத்திலே குறிப்பிடுகின்றார். எனவே ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுடைய அவுரத்தை பார்ப்பது என்பது இஸ்லாத்திலே தடுக்கப்பட்ட விடயமா இருக்கின்றது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். என்றால் அந்த நேரத்தில் அவருடைய ஔரத்து வெளிப்படுகின்ற ஒரு நேரம், பெண்கள் அவர்கள் வந்து மறைவாக இருக்க வேண்டியவர்கள், அவர்கள் அந்த நேரத்திலே அவர்கள் ஔரத்துகள் வெளிப்படுகின்ற நேரத்திலே அனுமதி இல்லாமல் நுழைய வேண்டாம் என்கின்ற செய்தியை அல்லாஹு தாலா இந்த வசனத்திலே குறிப்பிடுகின்றார்.
அதே போன்று وَإِذَا بَلَغَ الْأَطْفَالُ مِنْكُمُ الْحُلُمَ فَلْيَسْتَأْذِنُوا كَمَا اسْتَأْذَنَ الَّذِينَ مِنْ قَبْلِهِمْ. அல்லாஹ் தஆலா பருவ வயதை அடையாதவர் என்று அல்லாஹ் தஆலா குறிப்பிட்டுவிட்டு அவர்கள் அந்த சிறுவர்கள் பருவ வயதை அடைவார்களாக இருந்தால் ஃபல்யஸ்தஅதினு கமஸ்தஅதன அல்லதீன மின் கப்லிஹிம், உங்களுக்கு முன்னால் அந்த பருவ வயதை அடைந்தவர்கள் எவ்வாறு அனுமதி பெற வேண்டுமோ அவர்கள் அந்த சிறுவர்கள் பருவ வயதை அடைகின்ற போது அவர்களும் எல்லா நேரங்களிலும் அனுமதி பெற வேண்டும். கதாலிக யுபய்யினுல்லாஹு லக்கும் ஆயாத்திஹி, அவ்வாறுதான் அல்லாஹ் தஆலாவுடைய அத்தாட்சிகளை உங்களுக்கு தெளிவுபடுத்துகின்றான். வல்லாஹு அலீமுன் ஹக்கீம் என்று அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்றான். அடுத்ததாக இன்னும் ஒரு விதிவிலக்கு, இது ஏற்கனவே கூறப்பட்ட சட்டங்களிலிருந்து அல்லாஹ் தஆலா சில விதிவிலக்குகளை இந்த வசனத்திலே கூறுகின்ற காண முடியுமா இருக்கின்றது. இதற்கு முன்னால் உள்ள வசனங்களிலே பெண்கள் வந்து அவர்களுடைய அலங்காரங்களை அவர்கள் அந்நிய ஆண்களுக்கு காட்டக்கூடாது என்கின்ற வசனங்களை எல்லாம் நாங்கள் பார்த்தோம். அதிலிருந்து ஒரு விதிவிலக்காக இன்னும் ஒரு வசனம் வருகின்றது. வல் கவாஇது மினன் நிசா இல்லாத்தி லா யர்ஜூன நிக்காஹன் ஃபலைஸ அலைஹின்ன ஜுனாஹுன் ஐ யதஅன சியாபஹுன்ன கைர முத்தபர்ரிஜாத்தின் பிஸீனா. வல் கவாஇது மினன் நிசா, அல் கவாஇது மினன் நிசா என்று சொன்னால் இந்த திருமணம் முடிக்கின்ற வயதை தாண்டியவர்கள், பிள்ளை பெறுகின்ற திருமணம் முடிக்கின்ற வயது, அதே போன்று மாதவிடாய் வருகின்ற அந்த வயதை தாண்டிய அந்த முதுமை அடைந்த அந்த பெண்கள், அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா என்ன லா யர்ஜூன நிக்காஹன், அவர்களுக்கு திருமணம் முடிக்கின்ற ஆசை இல்லாத அந்த பெண்கள் பலைஸ அலைஹின்ன ஜுனாஹுன் ஐ யதஅன சியாபஹுன்ன, அவர்கள் அவர்களுடைய ஆடைகளை அவர்கள் கலட்டி கலைந்து இருப்பது, கைர முத்தபர்ரிஜாத்தின் சீனா, அலங்காரங்களை தவிர்த்த நிலைமையிலே என்று அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகிறார். அவருடைய ஆடை என்று சொன்னால் அவர்களுடைய அந்த மறைக்க வேண்டிய ஹிஜாப், ஜில்பாப் என்று சொல்லக்கூடிய அந்த ஆடை இருக்கின்றது. அந்நிய ஆண்களுக்கு முன்னால் அந்த ஆடைகளை அவர்கள் கலைந்திருப்பது வந்து அவர்களுக்கு அனுமதி இருக்கிறது. முழு ஆடையும் கிடையாது, அவர்களுடைய ஜில்பாப் என்று சொல்லக்கூடிய அவருடைய தலையை மறைக்கக்கூடிய அப்படியான அந்த ஆடைகளை அவர்களுக்கு ஆஹ் கலைந்திருக்கலாம், அதற்கு அனுமதி இருக்கிறது, குற்றம் கிடையாது. அவர்கள் அதுவும் ஒழுக்கமாக இருப்பது அவர்களுக்கு சிறந்தது, அவ்வாறு கலையாமல் இருப்பது அவர்களுக்கு சிறந்தது என்று அல்லாஹ் தாலா கூறுகின்றான். வல்லாஹு சமீஉன் அலீம், அல்லாஹ் தாலா எதையும் கேட்பவனாகவும் அறிந்தவனாகவும் இருக்கின்றான் என்கின்ற விடயத்தை அல்லாஹ் தாலா இந்த வசனத்தின் மூலமாக தெளிவுபடுத்துகின்றான். எனவே ஆஹ் சூரத்து நூறிலே அல்லாஹு தாலா ஒழுக்கங்களை ஒரே அடியாக சொல்லாமல் இடையிடையாக சொல்லுகின்ற அந்த வளமையை காண முடியுமாக இருக்கின்றது.
அடுத்த விடயம் அல்லாஹ் தஆலா லைஸ அலல் அஅமா ஹரஜுன் வலா அலல் அஅரஜி ஹரஜுன் வலா அலல் மரீதி ஹரஜுன் வலா அலா அன்ஃபுசிக்கும். அடுத்த விடயம் வந்து அல்லாஹ் தஆலா சாப்பிடுகின்ற அந்த ஒழுக்கம், ஒரு வீடுக்கு நாங்க யாரோ ஒருத்தர் வீடுக்கு போய் சாப்பிடுகின்ற அந்த ஒழுக்கத்தை அல்லாஹ் தஆலா இங்கு எங்களுக்கு சொல்லுகின்றான். இந்த வசனங்களிலே பெரிய சட்டங்கள் கிடையாது என்பதனால் எங்களுக்கு இதை மேலோட்டமாக பார்த்து விட்டு செல்லலாம். லைஸ அலல் அமா, குருடர்களுக்கு குத்தம் கிடையாது. வலா அலல் அரஜ், அதே போன்று கால் ஊனமுற்ற அவர்களுக்கு குத்தம் கிடையாது. வலா அலல் மரீதி, அதே போன்று நோயாளிக்கு ஹரஜுன். வலா அலா அன்ஃபுசிக்கும் அன் தஅகுலு மின் புயூத்திக்கும் அவ் புயூத்தி ஆபாஇக்கும், உங்களுடைய வீடுகளிலே சாப்பிடுவதோ அல்லது அவ் புயூத்தி ஆபாய்க்கும் உங்களுடைய பெற்றோர்களுடைய வீடுகளிலே சாப்பிடுவதோ, அவ் புயூத்தி உம்மஹாத்திக்கும் அல்லது உங்களுடைய தாய்மார்களுடைய, அவ் புயூத்தி இஹ்வானிக்கும் அல்லது உங்களுடைய சகோதரர்களுடைய வீடுகளிலே, அவ் புயூத்தி அகவாத்திக்கும் அல்லது உங்களுடைய சகோதரிகள், அவ் புயூத்தி அமாமிக்கும் அல்லது உங்களுடைய தந்தையின் சகோதரர்களுடைய வீடுகளிலே, அவ் புயூத்தி அம்மாத்திக்கும் அல்லது தந்தையுடைய சகோதரிகளுடைய வீடுகளிலே, அவ் புயூத்தி அஹ்வாலிக்கும் அல்லது உங்களுடைய தாயின் சகோதரர்களுடைய வீடுகள், அவ் புயூத்தி ஹாலாத்திக்கும் அல்லது தாயுடைய சகோதரிகளுடைய வீடுகளிலே, அவ்மா மலக்தும் மஃபாத்திஹு அல்லது ஒருவருடைய உங்களுக்கு ஒத்தவருடைய இந்த சாவியை தந்துவிட்டு செல்கின்றார். அப்படியான அவருடைய வீடை பார்த்து பார்த்து பார்த்துக் கொள்வதற்காக அனுமதி தந்து செல்கின்றவருடைய வீடுகளிலே உங்களுக்கு சாப்பிடலாம். ஓ சதீக்கிக்கும் அல்லது உங்களுடைய நண்பர்களுடைய வீடுகளிலே சாப்பிடலாம். லைஸ அலைக்கும் ஜுனாஹுன் அன் தஅகுலு ஜமீஅன் அவ் அஷ்தாத்தா, அதே போன்று உங்களுக்கு ஒன்றாக இருந்து சாப்பிடுவதிலும் குத்தம் குத்தம் கிடையாது. அவ் அஷ்தாத்தா அல்லது தனித்தனியாக சாப்பிடுவதிலும் குத்தம் கிடையாது. ஃபைதா தகல்தும் புயூத்தன் ஃபஸல்லிமு அலா அன்ஃபுசிக்கும், நீங்கள் வீடுகளிலே நுழைந்தால் ஃபஸல்லிமு அலா அன்ஃபுசிக்கும் நீங்கள் உங்களுக்கு சலாம் கூறிக்கொள்ளுங்கள். தஹிய்யத்தன் மின் ஐந்தில்லாஹி முபாரக்கத்தன் தய்யிபா, அல்லாஹ்வுடைய ஒரு காணிக்கையாக பரக்கத் பொருந்திய அந்த தூய்மையான காணிக்கையாக ஆகிய சலாத்தை நீங்கள் சொல்லிக் கொள்ளுங்கள். கதாலிக யுபையினுல்லாஹு லக்குமுல் ஆயாத்தி லஅல்லக்கும் தஅகிலூன், அல்லாஹ் தஆலா அவனுடைய அத்தாட்சிகளை நீங்கள் புத்தி பெற வேண்டும் என்பதற்காக குறிப்பிடுகின்றான் அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகிறான். இந்த வசனத்துல வந்து நாங்க சாப்பிடுறது அது யாருக்கு? குருடர்கள், அதே போன்று ஊனமுற்றவர்கள், நோயாளிகள், அவர்கள் பிறர்களுடைய வீடுகளில் போய் சாப்பிடுவதிலே அவர்களுக்கு குற்றம் கிடையாது என்கின்ற விடயம். அதே போன்று நாங்கள் எங்களுடைய உறவினர்களுடைய வீடுகளிலே போய் சாப்பிடுவதிலே குற்றம் கிடையாது என்கின்ற அந்த விடயத்தை அல்லாஹு தாலா எங்களுக்கு ஒரு ஒழுக்கமாக. அதே போன்று ஒன்றாக இருந்து சாப்பிடுவது இஸ்லாமியர்களுக்கு கற்றுத்தந்திருக்கின்ற ஒரு ஒழுக்கம் தான் ஒன்றாக இருந்து சாப்பிடுவது. ஒரு சஹானிலே சாப்பிடுவது அல்லது ஒன்றாக சாப்பிடுவது ஒரு ஒழுக்கத்தை எங்களுக்கு கற்றுத் தந்திருக்கின்றது. இன்று நாங்கள் பார்க்கின்றோம், முஸ்லிம் அல்லாதவர்களிடத்திலே அந்த ஒழுக்கம் கிடை இல்லாமல் இருக்கின்றது. ஆனால் அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒன்றாக இருந்து சாப்பிடுகின்ற ஒழுக்கங்களை ஒரு ஒரு சஹானிலே சாப்பிடுகின்ற போது ஒன்றாக சாப்பிடும் போது எவ்வாறு சாப்பிட வேண்டும், உங்களுடைய பக்கத்திலே இருக்கின்ற சாப்பாட்டை எப்படி எடுத்து சாப்பிட வேண்டும் என்கின்ற ஒழுக்கங்களை அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தந்திருக்கின்றார்கள். எனவே ஒன்றாக சாப்பிடுவது அல்லது தனியாக சாப்பிடுவதிலே குற்றம் கிடையாது என்கின்ற விடயங்களை அல்லாஹ் தாலா இந்த வசனத்திலே எங்களுக்கு கற்றுத் தருகின்றான். எனவே என்ன விடயங்களை நாங்கள் பேசினோமோ அதன்படி வாழ்வதற்கு அல்லாஹ் தாலா அனைவருக்கும் அருள் புரிவானாக. வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.